எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்க வந்து K F E T A Tamil YouTube சேனல்ல வந்து இணைஞ்சிருக்கோம். என் பேர் சந்தேஷ்.
என்னோட நேம் வந்து நாராயணன்.
ஸோ நாங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வந்து நிறைய பொருளாதார ரீதியான தகவல்களையும் சேமிப்பு குறித்த தகவல்களையும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை குறித்த தகவல்களையும் இன்னும் பல விஷயங்களை வந்து இந்த ஒரு யூடியூப் சேனல்ல வந்து நாங்க விவரமா வந்து நேயர்களுக்காகவே சில சில கேள்விகளுக்கு வந்து பதில்களை வந்து அளிக்கிறது விதமாக இந்த ஒரு யூடியூப் சேனல் வழியாக உங்களிடம் நாங்க வந்து சந்திக்கிறோம். ஆஹ் நம்மளுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணுவோம். தயவு செஞ்சு நம்ம யூடியூப் சேனலான K F E T A Tamil YouTube சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நோட்டிபிகேஷன் அப்பப்போ கிடைக்கும். அதுக்கு ஏற்றபடி நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ்ல வந்து சிறப்பான தகவல்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே, பட் வந்து இப்போ முதலாளி கிட்ட கேட்கும்போது முதலாளி வந்து வியாபாரம் சரியா ஆகுறது இல்ல, எங்களுக்கே வருமானம் வர்றது இல்ல, அதனாலதான் வந்து நாங்க வந்து உங்களுக்கு சேலரி வந்து இன்க்ரிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா? இப்ப இப்ப இருக்கிற தொழில்கள் எல்லாமே வருமானம் இல்லாம தான் இருக்கா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இப்போ வந்து தொழில் சார்ந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா முதலாளியோடைய பர்ஸ்பெக்டிவ்ல நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்போ நாங்க வந்து ஒரு தொழிலாளியா இருந்து ஒரு எம்ப்ளாயோடைய மனநிலையை பத்தி பேசணும். அதே வந்து ஏன் முதலாளிகள், சில முதலாளிகள் நம்ம சொல்றோம், ஏன்னா எல்லாரையும் நம்ம வந்து இதுல குறை சொல்ல முடியாது. சில முதலாளிகள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காஸ்ட் கட்டிங்ன்ற ஒரு முறைக்கு போறாங்க. காஸ்ட் கட்டிங்ன்ற முறையில என்னன்னா அவங்களுக்கு அதிகமான லாபத்தை தக்க வச்சுக்கிறதுக்காகவே நிறைய பேரை வந்து வேலையில இருந்து எடுத்துடுறாங்க. அதே போலவே இன்னொரு விஷயம் என்னன்னா அவங்களுக்கு வந்து இப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட் எவ்வளவு இருக்கு அப்படின்றது வந்து அவங்க கணிக்கிறதுக்கு வந்து ஒரு பொசிஷனை வந்து அவங்க ஓபன் பண்ணுவாங்க. அந்த பொசிஷன்ல வந்து ரெக்குவயர்மெண்ட் இருக்குன்னதுமே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சிவி, அந்த ரெசியூமே வச்சு வந்து பாத்தீங்கன்னா ஹைரிங் பண்ணிக்கிறாங்க. அதே போலவே இன்னொரு விஷயம் என்னன்னா இப்போ இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய கரியர்ஸ் வந்து நிறைய பேர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்காங்க ஃப்ரீக்வெண்டா. அதாவது ஒருத்தர் வந்து ஐடில இருப்பாங்க, திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து டீச்சிங் லைனுக்கு வந்துருவாங்க. சில பேர் டீச்சிங்ல இருப்பாங்க, திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா வங்கியில வந்து ஒரு தனியார் வங்கியில வேலைக்கு சேர்றாங்க. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா கன்சல்டிங் துறைக்கு வந்து போறாங்க, மார்க்கெட்டிங், சோசியல் மீடியா மார்க்கெட்டிங் துறைக்கு போறாங்க. இந்த மாதிரி கரியர் ஷிஃப்ட் அடிக்கடி ஆகுறதுனால என்ன ஆகுதுன்னா ஒரு கன்சிஸ்டன்டான ஒரு நபர் வந்து இந்த துறையில தான் இருக்காங்கன்னு சொல்லி அவங்கள வந்து கணிச்சு வேலைக்கு எடுக்கிறது கூட ஒரு சேலஞ்சா தான் இருக்கு முதலாளியோடைய ஆஹ் இதுல விஷயத்துக்கு சம்மந்தப்பட்ட ஹையரிங் ப்ராசஸ்ல. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இப்போ வேலையில இருந்து அவங்க ஃபயர் பண்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம் தான் ஸ்கில்லிங். அதாவது அவங்க ஸ்கில் அப்டேஷன் ஆகாம இருந்தாங்க. புது டெக்னாலஜி வருது, புது தொழில்நுட்பத்தை பத்தி கத்துக்கணும், அந்த தொழில்நுட்பத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை அந்த ஆர்வத்தை வந்து வளர்த்துக்கணும், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு நோக்கத்தையும் அவங்க பாக்குறாங்க. ரெண்டாவது என்னன்னா அந்த ஒரு நபரால எனக்கு எத்தனை எஃபிஷியன்சி எனக்கு எப்படி இருக்கும்ன்றதை கூட எதிர்பார்க்கறாங்க. சமீபத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் ரெண்டு பேரும் சொல்லியிருக்கிறாங்க, எழுபது மணி நேரம் வேலை செய்யணும், தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யணும் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. அப்படின்னா என்ன, எதுக்காக அதை சொல்றாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தையும் நம்ம வந்து கையாள வேண்டியது இருக்கு. இது நிறைய பேருக்கு வந்து இது கான்ட்ரவர்ஷியலாகவும் இருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இதை சம்பந்தப்பட்ட பிளஸ் அண்ட் மைனஸ் பேசியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா காஸ்ட் கட்டிங்ன்ற பிரச்சனையை வந்து நம்ம பேசுறப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ரொடக்டிவிட்டி அதிகமா இருக்கணும் அப்படின்றத எதிர்பார்க்கறாங்க. ஸோ ப்ரொடக்டிவிட்டி அதிகமா இருந்தாதான் ப்ராஃபிட்ஸ் அதிகமா இருக்கும், உற்பத்தி திறன் அதிகமா இருந்தாதான் லாபம் வந்து அதிகமாகும் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லலாம். இந்த உற்பத்தி திறன் வந்து வர்றதுக்கான மேம்பாடு படுத்திக்கிறதுக்காக வந்து முயற்சி எடுக்க வேண்டியது ஒரு சாதாரண ஒரு எம்ப்ளாயோடைய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா அந்த முயற்சி தான் இந்த ஸ்கில்லிங் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஸ்கில் அப்டேஷன் பண்ணாதான் அவருடைய எஃபிஷியன்சி அதிகமாகும். அந்த எஃபிஷியன்சி, அந்த உற்பத்தி திறன் அதிகமானாதான் கம்பெனிக்கு வந்து அது லாபமாகவும் இருக்கும் அப்படின்ற ஒரு மனநிலை தான் அவங்க யோசிக்கிறாங்க. இப்போ முக்கியமான ஒரு விஷயம் மறந்துடுறாங்க ஜனங்க, பொதுமக்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எம்ப்ளாயி சார்புல இருந்து நம்ம யோசிக்கிறப்ப பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்க்கு வந்து என்ன அப்படின்னா, ஏன் எனக்கு வந்து முதலாளி சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என் சம்பளம் ஸ்டேபிளா இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதே ஒரு முதலாளியா அந்த எம்ப்ளாயி யோசிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய அந்த கேள்விக்கான பதில்கள் கிடைக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் கூட, எந்த ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும்னாலும் நம்மளுக்கு வந்து அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு கேபிட்டல் வேணுமாகும். இந்த கேபிட்டல் வந்து அந்த மூலதனம் வந்து எதுல இருந்து நம்ம பெற முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய savings ல இருந்தோ அல்லது நம்ம ஏதாவது investing பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதுல இருந்தோ அதை எடுத்துதான் நம்ம வந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறோம் ஒரு விஷயம். அதே போலவே ஒரு தொழிலை ஆரம்பிச்ச பிறகு அது வந்து சக்சஸ்ஃபுல்லா அந்த தொழிலை வந்து மேம்படுத்தி வைக்கணும் காலகாலமா அப்படின்றப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்பப்போ வந்து பாத்தீங்கன்னா வங்கியின் மூலமாகவோ அல்லது தனியார் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மூலமாகவோ அது அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தங்களுடைய கம்பெனியோடைய ஷேர்ஸ் வந்து லிஸ்டிங், பப்ளிக் லிஸ்டிங் மூலமாகவும் வந்து பாத்தீங்கன்னா மூலதனத்தை திரட்ட வேண்டிய சூழ்நிலைகள் வந்து இந்த கம்பெனிங்களுக்கு உருவாகுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்சஸ் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு பங்கு வந்து வகிக்குது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லலாம், என்ன சார் இப்போ டிஜிட்டலான உலகத்துல டிஜிட்டல் கம்பெனிஸ் நிறைய இருக்குது, அந்த டிஜிட்டல் கம்பெனியோடைய வேலை என்ன, டிஜிட்டலான ஒரு ஜாபை கொடுத்துடுறாங்க, நம்ம போறோம் ஒரு இடத்துல உட்கார்றோம், உட்கார்ந்து வந்து ஆஹ் அது லேப்டாப் இருந்தா போதும் வேலை செஞ்சுட்டு வந்துடலாமே அப்படின்ற ஒரு கேள்வி அவங்களுக்கு இருக்கும். அதுக்கு அவங்க ஏன் நம்ம சம்பளத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கும். டிஜிட்டல் கம்பெனிஸுக்கும் நிறைய நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்க அந்த ஒரு இடத்துக்கு வந்து வாடகை கொடுக்கறதாக இருக்கட்டும், அது தனியார் இடமாவும் இருக்கலாம், அல்லது வந்து பாத்தீங்கன்னா அது குத்தகைக்கு எடுத்தக்கூடிய லீஸ் எடுத்திருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கலாம், அல்லது வந்து பாத்தீங்கன்னா அவங்களே வந்து பாத்தீங்கன்னா ரெண்ட் கொடுத்துட்டு இருக்கலாம். அந்த ரெண்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா மாற்றங்கள் வரும். ஏன்னா விலைவாசி வந்து மாறிக்கிட்டே இருக்கு. நம்ம ஒரு மூணு நாலு தலைமுறை முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஊர்லயும் இப்போ உங்க தாத்தா பாட்டிங்க இப்போ இங்க நம்மளோட எங்க வீட்டுல இருக்கக்கூடிய அவங்க தாத்தா பாட்டிங்களோட ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு குடும்பத்திலயும் அஞ்சு ஆறு பேர் குழந்தைங்க இருப்பாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு husband and wife and family இருக்கு, நியூக்ளியர் ஃபேமிலியா மாறி இருக்கு. ஆனாலும் விலைவாசி வந்து பாத்தீங்கன்னா அந்த மூணு பேருக்கு வந்து ஏற்ப வந்து ஒரு குடும்பத்தை நடத்துறது கூட ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து அதுக்கு ஏற்ப வந்து கடனை வந்து அதிகமான ஒரு கடனை பெற்றுக்கொண்டே போறோம். நம்ம தேசமும் வந்து பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக இல்லாம வந்து பாத்தீங்கன்னா குளோபல் ட்ரேடுன்னு சொல்லக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதியில இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடன் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த கடன் சுமை அதிகமாக அதிகமாக போக போக அது வந்து அன்றாட வாழ்க்கையில விலைவாசி மேல அது வந்து ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுது. அந்த விலைவாசி ஏறுறதுனால வந்து பாத்தீங்கன்னா வங்கிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வரி வந்து அதிகமா விதிக்கக்கூடிய சாத்தியங்கள் இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு நபர் வந்து தனிப்பட்ட முறையில வரி கட்டுறதுக்கு பதிலா அந்த வரிக்கு ஏற்ப சம்பளத்தை கொடுக்குறாங்க. அது போலவே வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்பெனிகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பிஎஃப் கொடுக்கணும் எம்ப்ளாயிஸ்க்கு தனிப்பட்ட முறையில. ஆஹ் அதே போல வந்து பாத்தீங்கன்னா அவங்க gst கட்டணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கம்பெனிக்கு கூட ஒரு சுமையா தான் இருக்கும். அது அதெல்லாம் நம்ம வந்து யோசிச்சுட்டு தான் நம்ம வந்து டிசைட் பண்ண முடியும். அதே போல வந்து டிஜிட்டல் கம்பெனிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து சர்வீசஸ் வந்து அவங்க பெற்றுக்கொள்வாங்க. இப்போ ஒரு I T company இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஆன்லைன் சர்வீசஸ் எல்லாம் அவங்களுடைய கஸ்டமர்ஸுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு சர்வர் உடைய ஒரு ஸ்பேஸ் வாங்க வேண்டியதா இருக்கு, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து டெவலப் பண்ண வேண்டியதா இருக்கு, அதுக்கு கூட அவங்க ரெண்ட் எல்லாம் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கு ஏற்ப வந்து காம்படிட்டிவா அந்த ப்ரைசஸ் இருக்கா அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்ப மிக குறைவுன்னு சொல்லலாம். இந்த மார்க்கெட்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஐடி ஜெயின்ஸ் கிட்ட தான் போயிட்டு நீங்க சப்ஸ்கிரிப்ஷனை வாங்க வேண்டியதா இருக்கு அந்த சர்வர் எல்லாம். ஸோ அந்த வெப்சைட்டை வந்து எத்தனை பேரை வந்து அந்த வெப்சைட்டை வந்து யூஸ் பண்ணலாம், அந்த யூஸ் பண்ணக்கூடிய அந்த வெப்சைட் வந்து எவ்வளவு நேரம் தாங்கும், இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய சேலஞ்சஸ் வந்து அந்த நிர்வாகத்துக்கு வந்து ஒரு சுமையா தான் இருக்கும் ஒரு கம்பெனி பொறுத்தவரையில அப்படின்ற விஷயம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த இந்த இதர இதர செலவுகள் எல்லாம் நம்ம எடுத்து பாக்குறப்போ அவங்க ப்ரொஜெக்ஷன்ஸ் வேற பண்ண வேண்டியதா இருக்குது. அதாவது அவங்க ஒரு கோல் மாதிரி செட் பண்ணிருப்பாங்க. நம்ம தனிப்பட்ட முறையில வந்து பாத்தீங்கன்னா இந்த கோல் ரொம்ப அவசியம். நம்மளுடைய ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய கோல் என்ன, ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கோல் என்ன, அதாவது நம்ம விஷன் மிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு நிர்வாகத்துடைய இதுல பாக்குறப்போ வந்து பாத்தீங்கன்னா. அதே போல நம்ம இண்டிவிஜுவலா அந்த கோலை நம்ம செட் பண்ணோம்னா நம்மளுடைய வாழ் வாழ்க்கையிலயும் அந்த மாற்றங்கள் வரும். அதே போலதான் கம்பெனியும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மிஷனும் அந்த மிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குறிக்கோளை வந்து ஒரு நபர் தனிப்பட்ட முறையில வேலை செய்யும் நபர் அதை வந்து அட்டைன் பண்றதுக்கு முடியல, அவங்களால அச்சீவ் பண்ண முடியலன்றப்போ மேனேஜ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா நிர்வாகமே அங்க முன்னிலையில வந்து அவங்கள வந்து வேலையில இருந்து எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாவே இருக்கு. ஸோ அது வந்து அவங்க மேக்சிமம் ப்ரொடக்டிவிட்டி எஃபிஷியன்சி நோக்கி தான் ஒரு நிறுவனம் வந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆஹ் சரி நேயர்களே, இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம், கருதுகிறோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் வழியாக வந்து தயவு செய்து பேசவும், நம்மளுக்கு வந்து தகவல்களை வந்து நீங்க அனுப்பவும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வேற ஒருத்தவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவங்களுக்கும் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தது, நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஏதாவது இருந்தது, உங்களுக்கு கொஸ்டின் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதுவும் நாங்க வந்து எடுத்து டிஸ்கஸ் பண்றோம். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். Thank you.